இருக்க.
போலாமா?
சுரபி பக்கத்துல வந்து நின்ன விக்ரம கேவலமா பார்த்த விவேக்,
ஓ, இவர்தான் உன்னோட அந்த மல்டி மில்லியனர் ராயல் ஹஸ்பண்டா? தெருவோரமா ரோட்டு கடை வச்சிருக்காரு போல. உன் செலெக்ஷன்லாம் சூப்பர் செலெக்ஷன். பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் பார்த்து பயப்படுற புருஷோத்தமன் வீட்டு பொண்ணு தானே நீ? உனக்காக ரோட்டெல்லாம் கூட கிளியர் பண்ணுவாங்கல்ல. ஆனா இன்னைக்கு தெருவுல ரோட்டு கடையில வேலை பார்க்கறவன் தான் உனக்கு புருஷன்னு நினைக்கும் போது உனக்கு இது வேணும்டின்னு தோணுது.
பேசிட்டியா? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீ எங்க ஓடி ஒளிஞ்சிருந்த?
ஓடி ஒளியலடி, என் தகுதியை வளர்க்கறதுக்காக யூஎஸ் போயிருந்தேன். நான் உன்னை எவ்வளவு லவ் பண்ணேன்னு உனக்கு தெரியும். ஆனா உனக்கு அவசரம்.
விவேக் சுரபியோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட். காலேஜ்ல இருந்தே ரெண்டு பேருக்கும் நெருக்கமான பழக்கம் இருந்தது.
நான் அந்த பக்கம் போனதும் அவசர அவசரமா இதோ நிக்கிறானே இந்த பிச்சைக்கார பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
விவேக் அமெரிக்கா போனதும் சுரபிக்கு கல்யாணம் ஆன அந்த அதிர்ச்சியான சம்பவத்தை நியூஸ்ல பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டான்.
Sit it up, sit it up, sit it right now. Yeah, we got that vibe and we lay it down.